தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் நன்மைத்தனங்களை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறீரே நன்றி, பாதுகாக்கிறீரே நன்றி, அரவணைத்து ஆசீர்வதிக்கிறீரே நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் மட்டுமே வாழ கற்றுக் கொடுத்தீரே நன்றி. இரக்கமும் வல்லமையும் கிருபையும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுகிறதே நன்றி அப்பா. எங்களோடு தங்கியிருந்து எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறவராய் பாதுகாக்கிறவராய் இருக்கிறீரே நன்றி அப்பா. உம்முடைய அன்பும் இரக்கமும் கிருபையும் பிரசன்னமும் பாதுகாப்பும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே என்றும் நிலைத்திருப்பதாக. ஆசீர்வாதமும் ஆரோக்கியமும் வல்லமையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பிலே இரக்கத்திலே வாழச் செய்தீரே நன்றி அப்பா. இந்த இரவை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசீர்வதிப்பீராக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வு குடும்பம் பாதுகாக்கப்படுவதாக. கவலைகளை, வேதனைகளை, சுமைகளை, பாரங்களை மறந்த இரவாய் இந்த இரவு அமைவதாக. உம்முடைய அன்பின் அருளிலே, ஆசீர்வாதத்தின் இரக்கத்திலே நாங்கள் வாழ வளர இந்த இரவு முழுவதும் கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.